இந்த ப்ளூ கலர் என்ன பண்ணுவோம்னா ஹீட்டை வந்து உள்ளே வந்து விடாம, மனுஷன்ல என்னங்க வேறுபாடு, எல்லாருமே சமந்தாங்க. இன்ஸ்டாகிராமை நம்பி வந்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்க தம்பி நீ எங்கேருந்துப்பா வந்திருக்க, பாகிஸ்தான்லேருந்து வந்திருக்கியா அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை, நாங்களும் இந்தியாவில் தான் இருக்கோம், இந்தியாவில் தமிழ்நாட்டிலேருந்து வரேன் அப்படின்னு. ஓ நீ பேசுகிற பாஷையே புரியலப்பா அப்படின்னு. அப்போ எங்களுக்கும் அப்படி தானே இருக்குது, எங்களை மட்டும் நீங்கள் வந்துட்டு சரி விடுங்க, நோ கான்ட்ரவர்சிஸ். அங்கே என்னங்க ஏதோ இஸ்லாமியர் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு இது இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மொத்த சிட்டியும் உங்களுக்கு தெரியுதுங்க. இப்போ சொல்லாங்க ப்ளூ சிட்டி ப்ளூ சிட்டின்னு ஏன் சொல்கிறாங்கன்னு இதை பார்த்து நம்ம கற்றுக்கலாம். 15-20 நாள் கழித்து தமிழ்காரங்களை பார்த்துருக்கேன், ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் சென்னை பாய்ஸ். உங்கள் பேர் ப்ரோ? எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் Greegio. நான் இப்போது உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ராஜஸ்தான் ஜோத்பூரில் ப்ளூ சிட்டியில் இருக்கேன். ஸோ எஸ்பெஷலாக இந்த ஜோத்பூர்னு சொன்னாலே அந்த ப்ளூ சிட்டி தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். அந்த ப்ளூ சிட்டியோட ப்ளூ லேனில் தாங்க இருக்கேன். உங்களுக்கு அப்படியே பாருங்கள், இங்கே இருக்க ஹவுசஸ் கலர் பார்த்தீங்கன்னா முக்காவாசி வந்து ப்ளூ கலர்லாம் இருக்கும். ஸோ எல்லோரும் வந்து லோக்கல்ஸ் அதிகமாக, ஐ மீன் டூரிஸ்ட், லோக்கல் டூரிஸ்ட் வந்து அதிகமாக வந்து அட்ராக்ட் ஆகிற இடம் வந்து இந்த ப்ளூ லேனுங்க. ஏன்னா இந்த because of this blue colour பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூவோட ஷேட்ஸ்லேயே தான் இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜனத்தொகை வந்து அதிகமாக இருக்குங்க. ஸோ வந்து எல்லோரும் வளைச்சு வளைச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எக்ஸ்கியூஸ் மீ, எந்த சைடு போகிறதுன்னு தெரியல. இடங்கள் வந்து டூரிஸ்டால் ஃபுல்லாக கவர் ஆகிருக்கா, அதனால நம்மளால் வந்து கொஞ்சம் அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு தான் போனிருக்கு. எல்லாம் ஃபோட்டோ வேண்டி தான் வந்திருக்காங்க. நம்மளும் வந்து கடைசியில் ஒரு ஃபோட்டோ எடுப்போம். இப்போ உங்களுக்கு அழகான இந்த ப்ளூ சிட்டியை காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே ப்ளூ ஷேட்ஸ் தாங்க. ப்ளூ கலரில் என்னென்ன அவைலபிளாக இருக்குமோ அனைத்தையுமே ப்ளூ கலரில் வச்சுருப்பாங்க. ஆனால் இடையில இந்த மாதிரி ஒரு சில வீடுகள் இருக்குது. அப்புறம் ஏன்டா ஃபுல்லாக ப்ளூன்றீங்க, அது ஒரு டவுட்டு தான். ஆனால் அழகாக இருக்குது. வந்து இதுக்காண்டியே வரணுமான்னு கேட்டிங்கன்னா நே அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. பட் இன்ஸ்டாகிராமில் பார்த்து பார்த்து நம்ம வந்து ஓரளவுக்கு வைப் ஆயிடுவோம். அதுக்காண்டி வாட்டி வரலாங்க. அப்படியே ஒரு வாக்கு மாதிரி போனோம்னா ஓகே, அந்த காலத்தில் மக்கள் இப்படிலாம் இருந்திருக்காங்க அப்படின்னு ஒரு ஃபீல் வரும். அவ்வளோதானே தவிர மற்றபடி பெருசாக வெறும் அந்த ஒரு 2 ஏரியா தான் இருக்குன்னு நினைக்கிறேங்க அந்த ப்ளூ சிட்டியில். ஐ மீன் அந்த ப்ளூ லேன்னு சொல்கிறது அவ்வளோதான். அதோட முடிஞ்சிருச்சா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கம் போல் அந்த கோட்டைகளில் யூஸ் பண்ணியிருப்பாங்க கலரு, அந்த மாதிரி கலர் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, சிலருக்குலாம் கேள்வி வரலாம், ப்ரோ எதுக்கு ப்ரோ ப்ளூ கலர் வச்சுருக்காங்க, எதுக்கு வந்து அதுவெல்லாம் நான் மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினா ஜெர்சி போட்டு வந்திருக்கேன். ப்ளூ கலர் மின்சிங் மின்சிங்காக இருக்கும், எல்லோரும் வகை வகையாக வீடியோ எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் எடுத்துகிட்டு வந்தேன்.
இந்தா இங்கிட்டலாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கிடையாது, வெறும் ப்ரௌன் கலராக தான் இருக்குது. டேய் ஏன்டா எங்களை ஏமாத்துறீங்க? ஸோ கைஸ், இன்ஸ்டாகிராமை நம்பி வந்தீங்கன்னா உங்களை வந்து மொத்தமாக வந்து செம்படிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த நிலைமைக்கு ஆக்கப்பட்டாங்க. இந்த 1-2 வீடு பார்க்கறதுக்கு இவ்வளோ தூரம் வந்து வரணுமான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வேணாங்க. இதுக்கு வந்து பார்க்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. பட் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம், ஒரு ஃபோட்டோ 2 ஃபோட்டோ எடுக்கலாம், அவ்வளோதான், பெருசாக கிடையாது. ஸோ உங்களுக்கு back to the information of this blue colour என்னன்னா, இந்த ப்ளூ கலர் வந்து அந்த டைமில், அதாவது அந்த ஓல்டு டைமில் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தால் மட்டும்தான் அடிக்கப்பட்டுச்சு. அதாவது நம்ம பிராமின்ஸ்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சமுதாயத்துக்காரங்க நாங்கள் வந்து ஸ்டேட்டஸில் உயர்ந்தவங்கன்று சொல்லி காட்டுறதுக்காண்டி தான் இந்த ப்ளூ கலர் பெயிண்ட் வந்து அவங்க வீட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடிச்சிருக்காங்க. அப்புறம் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஸ்டேட்டஸாகவே கருதிட்டு மற்ற கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க, இப்போ ராஜ்புத்தா இருக்கட்டும், அப்புறம் இங்கே இருக்கிற மற்ற குஜரா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் என்ன பண்ணிக்கிட்டாங்க, ஸோ இந்த ப்ளூ கலர் அடித்தா நம்மளும் வந்து ஹை கம்யூனிட்டி மாதிரி ஸ்டேட்டஸ் வந்து வெளியே வந்து பிரதிபலிக்கப்படும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் வந்து பின்வரும் காலங்களை வந்து அவங்களும் வந்து ப்ளூ கலரில் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரோட ஒரு back story of this thing. அதுக்கப்புறம் எல்லாருமே ப்ளூ கலர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தான் இவங்க தான் இந்த கம்யூனிட்டி தான் அடிக்கணும் அந்த கம்யூனிட்டி தான் அடிக்கணுன்றதெல்லாம் கிடையாது. அது எல்லாருமே வழக்கம் போல் வந்து பிடிச்சிருக்கு, நானும் ஹைட் ஸ்டேட்டஸ்காரன் தான்டான்னு சொல்லிட்டு எல்லாருமே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மனுஷன்ல என்னங்க வேறுபாடு, எல்லாருமே சமந்தாங்க என்னைய பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா. மேட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ப்ளூ கலராக இருக்கா? ஸோ இந்த ராஜஸ்தான் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மார்ச் டைமு, அதாவது சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா மொரட்டு ஹீட் ஆயிரும். ஸோ அந்த ஹீட்டை வந்து காம்பன்சேட் பண்ணுறதுக்காண்டி இந்த ப்ளூ கலர் அடிச்சிருக்காங்க. ஸோ ப்ளூ கலர் வந்து it's a kind of ஒரு எப்படி கூலிங் கலருங்க. ஸோ இந்த ப்ளூ கலர் என்ன பண்ணுவோம்னா ஹீட்டை வந்து உள்ளே வந்து விடாமல் வெளியே வந்து தெருக்கி விட்டுருவாப்புல. அதனால இந்த ப்ளூ கலர் அடிச்சிருக்காங்க. சயின்டிஃபிக்கல் ரீசன் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் வந்து காப்பர் சல்ஃபேட் இருக்கும் பார்த்தீங்களா, காப்பர் சல்ஃபேட். அந்த காப்பர் சல்ஃபேட்டோட கண்டென்ட் அதிகமாக இருக்குமா? அது அதிகமாக இருந்தால் என்ன ஆகும்னா இன்செக்ட்ஸ் வராதுங்க. இன்செக்ட்ஸு, அப்புறம் இந்த கலருக்கு பூனையே ஃபஸ்ட்டு வராது. கேரளாவில் நான் பார்த்துருக்கேன், இந்த கலரை அடித்து வச்சாங்கனாலே பூனை வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்செக்ட் கண்டிப்பாக இந்த கலருக்கு வந்து நிறையா வராதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் வந்து ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்குங்க. வெயிலாக இருந்தாலும் சரி குளிராக இருந்தாலும் சரி எல்லா நாளைக்கும் இந்த ப்ளூ கலர் வந்து தாக்கு பிடிக்கும். அதனால தான் இந்த ப்ளூ கலர் வந்து அந்த டைமில் வந்து சயின்டிஃபிக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அது ஒரு சோஷியல் ஸ்டேட்டஸாக மாறிடுச்சு. சோஷியல் ஸ்டேட்டஸ் வந்து ஒரு கம்யூனிட்டி இருந்தாங்க, அப்புறம் எல்லாரும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் யார் யாருக்கெல்லாம் இங்கே வீடு இருக்கோ எல்லாருமே தாறுமாறாக தாறுமாறாக வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் நீங்கள் ப்ளூ கலர் எங்கடா இருக்குன்னு கேட்கலாம். அந்த ஒரு வீடு தான் இப்போதைக்கு ப்ளூ கலரில் இங்கே இருக்குது. நான் என்ன பண்ணுறதுங்க, அவங்க அப்படி தான் அடிச்சு வச்சுருக்காங்க. Blue kind of shades of ப்ளூன்னு சொல்லலாம். 50 ஷேட்ஸ் ஆஃப் கிரேன்னு சொல்கிற மாதிரி 50 ஷேட்ஸ் ஆஃப் ப்ளூன்னு வந்து இதுக்கு பேர் வைக்கலாம் போல. ஏன்னா இப்போ நிறைய புது புது வீடெலாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க எங்கிட்ட. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குது, இது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்குது. புது வீடு கட்டணும் ஆரம்பிச்சால அவங்களுக்கு ப்ரிஃபரபுளான கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்தர் thank you thank you.
இங்கே இருக்க லோக்கல் சொல்கிறாரு, உள்ளே போங்க உள்ளே போங்க, அமைதியாக சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் சும்மா பேசுங்கண்ணே, நம்மளாம் மற்ற விளாகர்ஸ் மாதிரி அமைதியாக இருங்கண்ணா, அதெல்லாம் தேவையில்லை. ஜாலியாக அப்படியே மக்களோட மக்களாக இணைஞ்சு நம்ம சுற்றி பார்த்து தான் இருப்போம். இவ்வளோ நேரம் சுற்றினதுக்கு ஒரு வீடு ஒர்த்தபுளாக இருக்குது, நல்லா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா லைட் ஸ்கை ப்ளூ.
हम कई कर रहे हैं, कई कर रहे हो भाई, बात करो।
வீடியோ காரன் தமிழ் மே
पाकिस्तान तो नहीं भेजोगे?
பார்த்தீங்கன்னா இந்த வீடு இங்கே இருக்க வீடுகள் வா வா வா, இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த ஒரு ஃப்ரேம் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே இருக்க மொத்த வீடுகளும் இதே அந்த ரஸ்டிக் லுக்கு, அந்த பழைய காலத்து இந்த ப்ளூ கலர் ரஸ்டிக் லுக்கில் சூப்பராக இருக்குது. இது இப்போ ரீசெண்டாக பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க போல், நல்லா இருக்குது. தாத்தா வந்து நம்மளை வம்பிழுத்துக்கிட்டு இருக்கார். தம்பி நீ எங்கேருந்துப்பா வந்திருக்க, பாகிஸ்தான்லேருந்து வந்திருக்கியா அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை, நாங்களும் இந்தியாவில் தான் இருக்கோம், இந்தியாவில் தமிழ்நாட்டிலேருந்து வரேன் அப்படின்னு. ஓ நீ பேசுகிற பாஷையே புரியலப்பா அப்படின்னு. அப்போ எங்களுக்கும் அப்படி தானே இருக்குது, எங்களை மட்டும் நீங்கள் வந்துட்டு சரி விடுங்க, நோ கான்ட்ரவர்சிஸ். ஸோ இந்த ஃப்ரேம் சூப்பராக இருக்குங்க, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஆட்கள் இருப்பாங்க, அப்படியே பார்த்துட்டு தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும். கடைசியில் ப்ளூ சிட்டியில் சுற்றியாச்சு. ஒர்த்து விசிட்லாம் கிடையாதுங்க. வந்தீங்கன்னா 4-5 ஃபோட்டோ எடுக்கணும்னா வாங்க, வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் காட்டுற மாதிரி கிடையாது, நம்மளை ஏமாத்துறாங்க. ஸோ இன்ஸ்டாகிராமை நம்பி வந்துடாங்க. நானே ஓப்பனாக சொல்கிறேன், இந்த தனி வீடியோவாக போடலான்னு பிளான் பண்ணேன் இந்த வீடியோவை. பட் தனி வீடியோக்கெலாம் ஒர்த்து இல்லை. நம்ம அப்படியே அடுத்தடுத்த இடங்களே அப்படியே பக்கத்தில் வந்து இன்னும் சுற்றி பார்ப்போம், அதாவது இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த டே 1 ஆஃப் ஜோத்பூர்னு சொல்லிட்டு ஒரு தனியாக அந்த மாதிரி வீடியோ கூட போடலாம். இனி பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது, நம்ம ஜெய்ப்பூரில் பார்த்துருப்போம், அதே மாதிரி இங்கே ஒரு கிணறு இருக்குது, அதை போய் பார்க்க போகிறோம். அதை பார்த்துட்டு இடையில 2-3 பிளான் வச்சுருக்கேன். நம்ம அப்படியே வந்து இந்த வீடியோவில் போடுறோமா இல்லை சப்சீக்வெண்ட் வீடியோவில் போடுறோமான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம கிணற பார்ப்போம். கிணற பார்த்துட்டு ஒரு சன்செட்டில் அழகாக முடிப்போங்க. Super spot. திடீர்னு எங்கே உட்காந்துருக்கேன்னு பாருங்களா, சரியான பசி. ஸோ வந்து லைட்டாக ஒரு ஸ்நாக்ஸை சாப்பிட்டு போயிடலான்னு வந்துட்டு நாம் வந்து ஆலூ டிக்கி வாங்கிடுவோங்க. ஆளோட டிக்கி கிடையாது, ஆலூ டிக்கி. பொட்டேட்டோ வந்து ஸ்மாஷ் பண்ணி அதை தட்டி, அதாவது பொட்டேட்டோ மசியல் பண்ணி அப்புறம் அதை வந்து தவா ஃப்ரை பண்ணி அதில் வந்து பட்டாணி மசாலாலாம் போட்டு தருவாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா ஆலூ டிக்கி. நல்லா இருக்குங்க. ராஜஸ்தானில் நம்ம மெயின் டிஷ்ஷை விட இந்த மாதிரி ரோட்டு கடைகளில் விற்கிற டிஷ்ஷு தான் அதிகம். அதுவும் முக்கியமாக ஜோத்பூரில் நீங்கள் ஸ்வீட் லவராக இருந்தால் நீங்கள் வர வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஜோத்பூருங்க. அம்புட்டு ஐட்டம் நைட்டு 11 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பாதாம் ஹாட்டு பாதாம் ஹாட்டு இதுன்னு சொல்லிட்டு ஸ்வீட்டில் அப்படியே தள்ளி விட்டு எரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு கடையை காட்டவே இல்லை பார்த்தீங்களா? இதான் நம்ம கடை, எந்த ஸ்பாட்லாம் தெரியாது. ஆனால் சாப்பாடு ஒர்த்தாக இருக்குங்க. ஒர்த்து வரணுமா ஒர்த்துணுமா, சாப்பாடு சூப்பராக இருக்குது. கடையை நீங்கள் தான் கண்டுபிடிச்சி வரணும். எங்கள் ஹாஸ்டல்லேருந்து ஒரு 300-400 மீட்டரு எங்கள் ஹாஸ்டல் தாண்டி தான் அந்த இடம் இருக்குது.
வயிறு நிறைய சாப்பிட்டாச்சுங்க. ஒரு பிளேட்டு பானிபூரி பத்தாசி, இங்கே வந்து பத்தாசின்றாங்க, கோல்கப்பன்றாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அது ஒரு பிளேட்டு. அப்புறம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆலு டிக்கி ரெண்டு சாப்பிட்டே 50 ரூபா ஆச்சு, வயிறு ஃபுல்லாகிடுச்சுங்க. ஏப்பா அப்படி சீப்பாக முடிச்சிடலாம் நம்ம சாப்பாடை இங்கே வந்தோம்னா. So this is the spot. ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே அலோவ் பண்ணுறாங்க. இது வந்து பெருசாக அந்த போலீஸ்லாம் யாருமே இங்கே இல்லை, கண்ட்ரோல் பண்ணுற அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ லோக்கல்ஸ் வந்து ஈவினிங் ஆயிடுச்சுன்னா வந்துடுறாங்க போல இருக்குது. இந்த ரெண்டு லோக்கல்ஸ் உட்காந்துருக்காங்க. டூரிஸ்ட்டும் வராங்க, டூரிஸ்ட்டும் அதிகமாக வராங்க, லோக்கல்ஸும் அதிகமாக வராங்க. ஸோ வந்துட்டு அழகாக ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளும் வந்துட்டோமா. அப்படியே மேலே ஒரு கெஃபே இருக்குங்க, பார்க்க அழகாக இருக்குது. அப்படியே ஃபோர்ட்டுக்கு ஓஹோ செம செம வியூங்க. ஃபோர்ட்டு வியூ கூட அந்த கெஃபேல இருக்குது. ஸோ வாங்க, நம்மளுக்கு அந்த கிணறுல தான் நம்மளால் வந்து பெருசாக வந்து போக முடியல. ஏன்னா நம்மளை யாரையும் அலோவ் பண்ணல. அந்த ஒரு ரவுண்டானாக்குள்ளே வச்சுக்கிட்டு தம்பி இதுக்கு மேலே ஒரு ஸ்டெப்பு மட்டும் இறங்க விட்டாங்க. பட் இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே வரைக்கும் போகலாங்க. கீழே வரைக்கும் மீன்ஸ் ஒரு படி அளவுக்கு கீழே இடம் இருக்குது. ஸோ நீங்கள் அது வரைக்கும் போகலாம். மீன் இங்கேயும் அழகான மீன்கள்லாம் இருக்குது. ஐயோ ஆமாம் இருக்குங்க, உங்களுக்கு இந்த கேமராவில் தெரியாதே. ஸோ இங்கே ஒரு இடம் மாதிரி இருக்குது, அதாவது உட்காந்து அழகாக சில் பண்ணுறதுக்கு. நடுவில் ஏதோ மகால் மாதிரி இருந்துச்சா, தண்ணிக்குள்ளே இருக்குது, உள்ளுக்குள்ளே மழுங்கி விட்டது. ஆனால் சத்தியமாக கீழே வரைக்கும் போகலாமான்லாம் தெரியாது, யாரும் போகல. நான் மட்டும் அப்படியே சும்மா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அங்கே என்னங்க ஏதோ இஸ்லாமியர் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு இது இருக்குது. அதாவது தர்காவா என்னன்னு தெரில, பட் அது ஹிந்துக்கள் சம்மந்தப்பட்டது இல்லை, இஸ்லாமியர் சம்மந்தப்பட்டது, அது மட்டும் கன்ஃபார்ம். சரி சும்மா போவோம், கீழே வரைக்கும் போவோம். நம்ம தப்பாக போனோம்னா கத்துவாங்க, ஏ ஏ ஊன்னு கண்டிப்பாக கத்துவாங்க. இல்லை அந்த மாதிரி ஏதாவது கத்துவாங்க, அப்போ வந்து மேலே வந்துக்கலாங்க நம்ம. அது வரைக்கும் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து சுற்றுவோம். இங்கே அப்படியே ஒரு சீக்ரெட்டு வே மாதிரி இருக்குங்க. இந்த சைடு இப்படி ஏறி வந்தீங்கன்னா பாருங்களேன், இன்னும் இங்கிட்ட ஒரு படி இருக்குது. இந்த மேலேருந்து கீழே இங்கிட்ட ஒரு படி இருக்குது. இதை வந்து அடைச்சி வச்சிட்டாங்க, யாராவது சல்மிசம் எதாவது பண்ணியிருப்பாங்க, அதனால் அதை ஃபுல்லாக அடைச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் கீழே வரைக்கும் போயிட்டு தண்ணியை கூட தொட்டு பார்த்துட்டு வரலாங்க. எப்படி இங்கேருந்து பார்க்க வியூ அருமையாக இருக்குது. ஏங்க நம்ம இவ்வளோ நேரம் ஐ மீன் இப்போ வந்து நான் சுற்றி பார்த்துட்டு தான் வரேன். ப்ளூ சிட்டி லேனும் போது நல்லா இல்லைன்னு கழுவி கழுவி ஊற்றிருப்பேன். பட் இந்த லேன் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் அழகாக போட்டிருக்கு. I love my blue city அப்படின்னு போட்டிருக்கு. பட் இந்த அருக்கு ஆக்சுவலாக வந்து நம்ம சன்செட் பாயிண்ட்டுக்கு தான் நம்ம தலைவன் அந்த மேலே போயிட்டுருக்கான், தெரிஞ்ச பையன் தான். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. டேய் இதுதானே நான் தேடிட்டு இருந்த அந்த ப்ளூ லேனு. இதை விட்டு புட்டு நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் காட்டினாங்க பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. அதுவும் இங்கே நிறைய வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. நானும் ப்ளூ கலர் போட்டிருக்கேன்.
பார்த்தீங்களா? இதுதான் நான் எதிர்பார்த்த அந்த இன்ஸ்டாகிராமபிள் பிளேஸுங்க. இந்த மாதிரி இருந்தால் ஓகே, இது நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வரலாங்க. இந்த மாதிரி இடங்கள்லாம் பாருங்கள். அதாவது என் தலையில் எழுதியிருக்கு, நீ வந்து சன்செட்டு பாயிண்ட்டு பார்க்க வரணும், பார்க்க வந்துட்டு தான் இந்த ப்ளூ லைனை வந்து நீ அழகாக ரசிக்கணும்னு சொல்லிட்டு ஹெட்டு ரிட்டனுங்க, ஹெட்டு ரிட்டன், ஹெட்டு ரிட்டனா, ஹெட் ரிட்டன் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் சன் செட் ஆயிரும், டைம் ஆகிட்டே இருக்குது. ஸோ நம்ம போயிட்டு அழகாக சன்செட்டையும் பார்த்துட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் மற்ற விஷயத்தை பார்த்துக்கலாம். இவ்வளோ நேரம் நம்ம அலைஞ்சிட்டு இருந்தோம் ஆக்சுவலாக. அதாவது வண்டியை போட்டு உருட்டி திருவி எங்கே இருக்குன்னே பாதுன்னு தெரியாமல் மண்டையெல்லாம் சொரிஞ்சு ஒரு அரை மணி நேரமாக சுற்றி இருப்போங்க. ஸோ ஒரு சன்செட் இதுக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா அழகாக, ஓஹோ பியூட்டிஃபுல் நல்லா இருக்கு பார்த்தீங்களா? வேஸ்ட் பொருட்களை வச்சு ஃபுல் டிசைன் பண்ணியிருக்காங்க, அழகாக இருக்குல்ல? ரூஃப் டாப் கெஃபேன்னு நினைக்கிறேன் ஜி. ஓகே, ஓ இந்த வீட்லேயே இவங்க கெஃபே செட்டப்லாம் வச்சு ஆன்ட்டி வந்து ரூஃப் டாப் வச்சுக்கிட்டு இருக்காங்க. Welcome to the sunset மக்களே. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மொத்த சிட்டியும் உங்களுக்கு தெரியுதுங்க. இப்போ சொல்லாங்க ப்ளூ சிட்டி ப்ளூ சிட்டின்னு யார் சொல்கிறாங்கன்னு இதை பார்த்து நம்ம கற்றுக்கலாம். This is the reason why it is called blue city. அப்புறம் நம்ம போர்ச்சுகீஸ் தம்பி இங்கே தான் இருக்கார், ரொனால்டோ ரசிகர். வா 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 வா. சன்செட் எப்போதுமே ஒரு ஆசமான விஷயம். பீச்சாக இருந்தாலும் சரி, ஹில்லாக இருந்தாலும் சரி, சன்செட் எப்போதுமே வந்து ஒரு மன நிம்மதி. ஹெட்செட்டை மாட்டிக்கிங்க. இளையராஜா, அப்புறம் மெல்லிசை மன்னன், ஏஆர் ரஹ்மான், அப்புறம் சானா, அப்புறம் பிரதீப்பு, அப்புறம் யார் மெலோடிக்கல் கிங்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பாட்டை அப்படியே Kabir Vasuki bro, my one of the favourite guy in recent days. Loop தான். ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 3 4 5 10 பாட்டாக 5 5 6 பாட்டாக கேட்டுருவேன் கண்டிப்பாக. கேட்காம நாளே மூவ் ஆகாது. So my shout out again to Kabir Vasuki. அவர் பாட்டு கேட்காட்டி இப்போ கேட்டு பாருங்கள், you will feel close to ஹார்ட்டுங்க. நம்ம லைஃபோட லைஃப்பை கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இண்டி மியூசிக் அவர் ப்ளே பண்ணது வந்து இண்டி மியூசிக் கதையாக சொல்லுவார். பாட்டு வந்து கதையை வந்து பாட்டு மூலியமாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி மக்களுக்கு வந்து ரெவலப் பண்ணுவாருங்க.
ஸோ ஃபைனலி ராஜஸ்தானில் ஒரு 15-20 நாள் கழித்து தமிழ்காரங்களை பார்த்துருக்கேன், ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் சென்னை பாய்ஸ். உங்கள் பேர் ப்ரோ?
என் பேர் தீபேஷ்.
தீபேஷ், கோயம்புத்தூர்லேருந்து.
எஸ், கோயம்புத்தூர்ல.
ஏனுங்க சொல்லுங்க கண்ணு. உங்கள் பேர் இமானுவேல், Chennai Settle.
Emmanuel bro, Chennai. Settle Chennai. Siddharth.
Siddharth. பார்த்தீங்கன்னா பசங்க ட்ரிப்புக்கு வந்தான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இல்லை வேலை விஷயமா, ஐ மீன் ஒர்க் தானே, Work ஷாப்காண்டி, ஐ மீன் ஓ ஓகே, காலேஜ்லேருந்து So வந்திருக்காங்க.
Work shop. College.
ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருங்க. நான் நினச்சி சரி ட்ரிப்புக்காண்டி வந்துட்டாங்க, நம்ம ஆளுங்க டெவலப் ஆகிட்டாங்க சுற்றி பார்க்குற அளவுக்கு. நம்மளுக்கு மிஞ்சி போனால் ராமேஸ்வரம், இல்லைன்னா காசி, இல்லாட்டி ஷீரடி தான் நம்ம வீட்டில் கூப்பிட்டு போவாங்க. அது நம்ம வீட்டில் ஒரு பழக்கம். இதே நீங்கள் வந்து ஒரு பெரிய மலையில் வந்து ஒரு கோயிலை கட்டி வைங்க, எங்கள் ஆள் மொதல் ஆளாக போய் நிற்பாங்க. பட் சுற்றி பார்க்கணும்னு சொன்னால் எங்கள் ஆள் யாரும் சுற்றி பார்க்க மாட்டாங்க. சரி, அவங்க பார்த்து ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you so much. அப்படியே உங்களுக்கு இது அப்படியே டைம் லாஸ் மாதிரி போடுறாங்க.